குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருஷத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பெயர்ச்சி ஆகக்கூடிய குருவுடைய இந்த பெயர்ச்சி பலன் காலபுருஷனுக்கு முதலிடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு, இரண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே தனஸ்தானம். இப்போது தனஸ்தானத்தில் தனக்காரகன் பெயர்ச்சி ஆகிறதே வந்து ஒரு பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய குரு தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஸோ அடுத்த ஒரு வருஷத்தில் குருவுடைய அமைப்பால் இப்படிப்பட்ட யோகம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி நடக்கும்போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிற்பகல் சுமார் ரெண்டு மணிக்கு குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசியை அவர் தன்னுடைய ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகளால் பார்த்து சுபத்துவப்படுத்தப்படுறார். ஸோ இந்த அமைப்பில் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் முதல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும்? அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னா நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். ஸோ இதுதான் மெயின். நல்ல ஒரு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வும், நம்ம கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு தேவையான பணமும் நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு முதல்ல ரிஷபராசிக்காரர்களுடைய ஆரோக்கியத்தை அவர் அதிகப்படுத்துவார். ஏன்னா எப்பவுமே எந்த இடத்துல குரு இருக்காரோ அந்த இடத்த அவர் திக்பலம் கொடுத்துருவார். பொதுவாகவே குருவும் புதனும் ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே நல்ல ஒரு திக்பலத்தை கொடுத்து அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்துருவார். அந்த அமைப்பும்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்ண ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில், அதாவது வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் வயதானவர்கள், ரொம்ப நாளாக உடல் ரீதியாக பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு சமாதானத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறதால கன்னி ராசியில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், தன்னம்பிக்கை, தைரியம்லாம் இருக்கும். அதே போல் குரு நேர் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கறதால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான ஒரு ஸ்ட்ரென்த், அவங்களுக்கு இன்னும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல தைரியம், எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்க அணுகக்கூடிய ஒரு தைரியம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் இந்த ராசியிலையும் வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்குது. அதே போல் இந்த குரு மகர ராசி பார்க்கறதால இந்த ஏழரை சனி பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு சமாதானம் கொடுக்கும். ஏற்கனவே இவங்களுக்கு பாதசனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் இப்போ குரு பார்க்கறதால அவங்களுக்கு நல்ல ஒரு பலனாக மாறிடும். ஆரோக்கியம்னு பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் பூர்ணமான நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் மெயினாக பணம் வரும்? மேஷராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலேயே குரு தனக்காரகன் போகிறதுனால அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் இருக்கும். ஸோ குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார மேம்பாடெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது அஷ்டம சனியில் கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தில் வர குருவால் நல்ல யோகம் இருக்குது. அவங்களுக்கு நல்ல பணம் வர வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கப்புறம் மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய குருவால் நல்ல லாபமாக இருக்கும். எப்பவுமே ஒரு சுப கிரகங்கள் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல யோகத்தை கொடுக்குங்கிற அடிப்படையில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் நல்ல பொருளாதார மேன்மையும் இருக்க சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னி ராசிக்கு குரு எட்டுலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமான டைம். இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஸோ தந்தையார் வழி சொத்துக்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படக்கூடிய யோகம்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாலேயோ பார்ட்னர்ஸாலேயோ தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ பொதுவாகவே குரு ஒரு ராசிக்கு இரண்டு, பதினொன்று, ஒம்பது, ஏழு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நல்ல நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். இப்போ நம்ம அந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருவோண நட்சத்திரமாக இருந்து எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்க்கலாம். சுமார் பகல் இரண்டு மணி அந்த நேரத்தில் இந்த பெயர்ச்சி நடக்கிறது. மேஷத்தில் சூரியன் உச்சம், கூடவே சுக்கிரன், ரிஷபத்தில் குரு. ஸோ பிற்பகல் இரண்டு மணி அப்படின்னா அது சிம்ம லக்னமாக இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னியில் கேது, திருவோண நட்சத்திரங்கிறதால மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், செவ்வாய், ராகு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கு. இப்போ நாம இந்த கிரகநிலையை வச்சுண்டு அடுத்த ஒரு வருஷம் இந்த குருவுடைய அமைப்பால் எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட யோகம் இருக்கும், என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்லாம் சுமார் இருபது சதவீதம் வரைக்கும் தான் அவங்களுக்கு நன்மை சேர்க்கும். பொதுவாகவே சுயஜாதகம் தான் எப்பவுமே வேலை செய்யும். அதனால் ஒருத்தருக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களில் கொஞ்சம் குறைச்சலாக இருந்ததுன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சியை தாண்டி அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஒருவேளை ஒருத்தருக்கு சுயஜாதகம் சரியாக இல்லை அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். ஸோ அப்படி தான் நம்ம சமாதானப்படுத்திக்கணுமே தவிர இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் அப்படியே முழுசாக நமக்கு நன்மையாக மாற்றிருங்கிறது அடிப்படையாக நம்ம நினைக்கிறது தவறு. ஒருவேளை சுயஜாதகமும் நல்லா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் இருந்து நடப்பு தசா தசா பக்திகளும் சிறப்பாக இருந்து இப்போ நடக்கக்கூடிய குரு தசையும் நல்ல ஒரு யோகத்தில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள்லாம் அவங்களுக்கு அடிப்படையாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. பெரும்பாலும் சனி வந்து கோச்சாரத்தில் அஷ்டம சனி, ஏழரை சனிலாம் வரும்போது நம்முடைய சுயஜாதகத்தை மீறி சில கெடுதல்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் குரு அப்படி கிடையாது. குரு ஒரு இயற்கை சுபர், முதன்மை சுபர். குருவுடைய பலன்கள், குரு வந்து இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல சுபத்துவம் அடைஞ்சு ஜாதகருக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் சுயஜாதகத்துக்கு ஏற்ப அவங்களுடைய பலன்கள் மாறும். பெரும்பாலும் சுயஜாதகம் தான் seventy five to eighty percent work பண்ணும். இந்த கோச்சார பலன் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அவங்களுக்கு நன்மையை தரும். இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தோட பத்தாவது ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இதனால் வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்த குரு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போகிறது ரொம்ப சிறப்பான யோகம்.
ஒரு கிரகம் திரிகோணஸ்தானங்கள் இருக்கும்போது நல்ல பலனையே தரும் அப்படின்னு சொல்கிற அடிப்படையில் குரு ஐந்தாம் இடத்துல இருந்து இந்த ராசியை பார்க்கறதே ரொம்ப சிறப்பான யோகம். ஏற்கனவே ஏழரை சனியில் பாதசனியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வழிவகைகள்லாம் பிறக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். முதியவர்களாக இருந்தால் அவங்களுக்கு வியாதிகள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், நல்ல இடத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையெல்லாம் சில பேருக்கு அமையும். மாணவர்கள் அப்படின்னா படிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்கூல் கிடைக்கும், நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கும். இப்படி வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல ஒரு ஒரு விடிவு காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு யோகமும், திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும், குழந்தைகளால் நல்ல சப்போர்ட்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. ஒரு சிலருக்கு கலை ஆர்வம் அவங்களுக்கு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கலைத்துறையில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் தன்னுடைய டேலண்ட்டை வெளியில் க எக்ஸிபிட் பண்ணி பேர் புகழெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய யோகமாக இருக்கும். குரு ஐந்தாம் இடத்துலேருந்து ராசிக்கு ஒம்பது, பதினொன்று மற்றும் ராசியை பார்க்கறதாலே எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்க்கறதால ஆன்மீக நம்பிக்கையும் ஆன்மீக பிரயாணங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஒரு சில பேர் நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயத்துலலாம் ஈடுபடுவாங்க, புக்ஸ் படிப்பாங்க, நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள்லாம் கேட்பாங்க, நிறைய ஆலய திருப்பணிகளுக்கு தன்னுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, தான தர்ம காரியங்களுக்கெல்லாம் நிறைய ஈடுபடுவாங்க. இப்படி மைண்டை வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய ஒரு அட்டம்ப்டெல்லாம் நிறைய பண்ணிப்பாங்க. நிறைய சிறப்பான ஒரு டைமாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள்லாம் கோர்ட்டில் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். தந்தையார் வழி சொந்தங்களோட சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணினோம்னா அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்கும். குரு லாபத்தை பார்க்கறதுனால லாபகரமாக இருக்கும். வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வேலை பண்ணுறாங்களோ, தன்னோட செல்ஃப் பிஸ்னஸாக பண்ணுறவங்க, இவங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். அவங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல பாராட்டுகளும் அங்கீகாரமும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இந்த ராசியில் டைமண்ட், கோல்டு போன்ற ஜுவல்லரிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுபோல் அரசாங்க சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்க, இப்போது கால் சென்டர், டேட்டா சென்டர், இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டட் கம்பெனிஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல யோககரமாக இருக்கும். இதுக்கு அடுத்தது மொபைலில் ஒர்க் பண்ணுறவங்க, mobile technology, cellphone, transport, vehicle, இந்த மாதிரி இதை இதோடைய மூலப்பொருட்கள் தயாரிக்கிறவங்களும் சரி, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் கசப்பாக முடிஞ்சிருந்தால் அவங்களுக்கு இரண்டு மறுமணம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்ஸ் இருக்குது. இந்த ராசியில் எழுத்தாளர்கள், கதையாசிரியர்கள், பாடலாசிரியர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நாடு கடந்து அவங்களுடைய படைப்புகள் வந்து பாராட்டுதல் பெறத்துக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த ராசியிலையும் வேலை இல்லாதவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வேலையிலையும் ஒரு சில பேருக்கு ஐடி துறையில் புதுசாக ஜாப் கிடைக்கிறதும், ஒரு சிலருக்கு கலைத்துறையில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மகர ராசிக்கு ஏழு சனியில் இந்த கடைசி பார்ட் அந்த பாத சனியில் இருந்தாலும் குருவுடைய பயிற்சி நல்ல யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், குருவுடைய பார்வை இந்த ராசி மேலே விழுறதால ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கெலாம் வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நல்ல மருத்துவர் கிடைக்கிறதோ, நல்ல மருந்துகள் கிடைச்சி இவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இப்போ ஏழு சனியில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அதில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு ஒரு சில உடல் உபாதைகள்லாம் இருந்திருக்கும். குருவுடைய இந்த பயிற்சி அவங்களுக்கு நல்ல சமாதானத்தையும் நல்ல ஒரு நம்பிக்கையும் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க எல்லாத்தையுமே தைரியமாக போராடக்கூடிய ஒரு வல்லமை இருக்கும். ஸோ ஸ்ட்ராங்காக எல்லாம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சிலர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதிக செலவு பண்ணக்கூடிய சூழலோ, தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழலாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா ஏற்படும். குலதெய்வ வழிபாடோ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய யோகம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இருக்கும். இப்போ மகர ராசிக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் மகர ராசி ஏழரை சனியுடைய பிடியில பாத சனியில இருந்தாலுமே குருவுடைய பயிற்சி ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனியால பேசும்போது சில தவறா பேசுறது, கோபமா பேசுறது, மற்றவங்களை ஹர்ட் பண்ணி பேசக்கூடிய சூழலாம் இருக்கும். அதனால பேசும்போது மட்டும் கவனமா இருக்கணும். நம்ம தவறா பேசுறதால நண்பர்களோ உறவினர்களோ நம்மளை விட்டு விலகி போகக்கூடிய சூழல் ஏற்படும். அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சில நேரங்களில் கருத்து வேறுபாடும் வாக்குவாதமும் அமையக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் குருவுடைய பயிற்சி நல்ல யோகத்தையே கொடுக்கும். சுமார் எழுபத்தைந்துலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மகர ராசி அப்படின்னு சொன்னாலே சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம், செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதான் மகர ராசி. அதில் முதல்ல சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ்ல நல்ல யோககரமாக இருக்கும். இதுலேயே தங்க வைர வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் சுமார் எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சந்திரனுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகமும் குடும்பம் அமையக்கூடிய யோகம்லாம் சுயஜாதகத்தோட வலிமைக்கு ஏற்ப கிடைக்கும். இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் குழந்தைகள் நல்ல வெற்றியாளர்களாகவும் சாதனையாளர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டம்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கு. சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த அதே அடுத்தது செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்க வேலை கிடைச்சி நல்ல லாபம் கிடைக்கிறவங்க கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே போல பங்கு சந்தையிலையோ பினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலியமா நல்ல லாபம் பார்க்கக்கூடிய யோகம் இருக்கு. இவங்களுக்கு மறுமணம் ஏற்படுறதும் மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுமார் எண்பது சதவீதம் வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.